செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே பெருக்கரணை நடுபழனி ஸ்ரீ மரகத தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு படிவிழா மற்றும் ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பங்குனி உத்திர விழா ஏப்ரல் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு இடும்பன் பூஜையுடன் தொடங்கியது. விழாவின் இரண்டாவது நாளான ஏப்ரல் பத்தாம் தேதி காலை ஐந்து மணிக்கு ஸ்ரீ சித்தி விநாயகருக்கும் மரகத தண்டாயுதபாணிக்கும் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து வேல் பூஜையும் காலை ஒன்பது முப்பது மணிக்கு செங்கற்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், காவல்துறை ஏடிஎஸ்பி வேல்முருகன், மாவட்ட துணை கண்காணிப்பாளர் மேகலா, செய்யூர் வட்டாட்சியர் சரவணன், ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா கதிர்வேல் மற்றும் கிராம மக்கள் ஒன்றிணைந்து தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பெருக்கரணை கனகமலையை தேர் வலம் வந்தது. இந்த விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.